வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கோடைக்கு ஏற்ற சிறந்த ஐந்து நெல் ரகங்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது குருவை பட்டத்திற்கு ஏற்ற குண்டு நெல் ரகத்தை தான், அதாவது நூறு நாள்ல இருந்து ஒரு நூற்றி இருபது நாளுக்குள்ள விளையக்கூடிய நெல் ரகங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெயிலை தாங்கி வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. அதனால தான் சொல்றேன், கோடை காலத்திற்கு இந்த ஐந்து நெல் ரகங்களை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். சன்ன நெல் ரகத்தோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வீடியோவில் போடுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே லைக் போட்டுருங்க. நிறைய விவசாயி பாக்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க, லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra MPR நான்கு ஜீரோ நான்குன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு மூட்டையிலிருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் பெறலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குண்டு அரிசிங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று அடியிலிருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல் ஆயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், குருவை, நவரை, சொர்ணவாரி ஆகிய நான்கு பட்டங்களை இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான், வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த Mahindra MPR நான்கு ஜீரோ நான்கு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. வெயிலை தாங்கி வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான நைட்ரஜன் சத்துக்கள் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் வயல் கீழே படுக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா உர அளவில் கொஞ்சம் மிதமாகவே நீங்க செயல்படணும். நைட்ரஜன் அளவை குறைவாக கொடுத்தாவே இந்த நெல் ரகம் சாயாது, நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய நெல் ரகம். நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி சாரம், அதாவது T P S அஞ்சுன்னு சொல்லுவாங்க. வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா முப்பத்தைந்து மூட்டையிலிருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் குண்டு அரிசி வகையை சார்ந்ததுதாங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடியிலிருந்து ஒரு மூணு அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை ஆயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க.
நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், குருவை, நவரை, சொர்ணவாரி ஆகிய நான்கு பருவங்களில் இந்த நெல் ரகத்தை நீங்க பயிர் பண்ணலாம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான், தண்டு துளைப்பான், வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. கோடைக்கும் இதுவும் நல்ல ஒரு வெயிலை தாங்கி வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகம் பெரும்பாலும் கீழே படுக்கிறது இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்க தைரியமா பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மகசூல் தரக்கூடிய நெல் ரகத்துல இந்த T P S அஞ்சுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகமும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த டைரக்ட் பர்ச்சேசிங் சென்டர்ல, அதாவது நேரடி கொள்முதல் நிலையத்துல இந்த நெல் ரகத்தை விரும்பி வாங்குறாங்க. விதை நெல் கிடைச்சா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாவே இருக்கும். மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A S D பதினாறு, அம்பை பதினாறுன்னு சொல்லுவாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக முப்பத்தஞ்சு மூட்டையிலேருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு அரிசி வகையை சார்ந்தது. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல் ஆயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், குருவை, நவரை, சொர்ணவாரி ஆகிய நான்கு பருவங்களும் இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம், நல்ல மகசூல் கொடுக்கும். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான், வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பை A S D பதினாறு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. அது மட்டும் இல்லாம கோடை வெயிலை நல்லா தாங்கி வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இயற்கையாகவே அதிகப்படியான தூர்க்கட்டும் தன்மையும் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்கு அதிக மகசூல் தரக்கூடிய நெல் ரகத்துல இதுவும் ஒன்று. இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பை A S D இருபத்தொன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக நாற்பது மூட்டையிலிருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு அரிசி வகையை சார்ந்ததுங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல் ஆயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், குருவை, நவரை, சொர்ணவாரி ஆகிய நான்கு பட்டங்களும் இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, இலை புள்ளி நோய், இலை உறை அழுகல் நோய், தண்டு துளைப்பான், இலைப்புள்ளி நோய்களுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A S D இருபத்தொன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இந்த நெல் ரகம் பெரும்பாலும் கீழே படுக்கிறது இல்லை. ஸோ நைட்ரஜன் அளவை குறைவாகவே கொடுங்க. உர செலவு மிகவும் கம்மியாக ஆகக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தா A S D இருபத்தொன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். முதல் இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை A D T முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு நாள்ல இருந்து ஒரு நூத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு மூட்டையிலிருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு அரிசி வகையை வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை ஆயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் டு ரெண்டாயிரம் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, கார் குருவை, சொர்ணவாரி ஆகிய நான்கு பட்டங்களையும் இந்த ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான், வைரஸ் நோய், இலைப்புள்ளி நோய், இலைக்கருகல் நோய்கள் இது வந்து ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A D T முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. குண்டு நெல்லுக்கு மிகவும் பேர் போன ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A D T முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நடுத்தர விவசாயிகளுக்கு அதிகப்படியான மகசூல் தரக்கூடிய நெல் ரகமும் இதுவும் ஒன்று. அது மட்டும் இல்லாம நேரடி நெல் விதைப்பு முறையில் நடவு முதல் அறுவடைக்கான உர மேலாண்மை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் பயிரில் தூர்க்கட்டும் உரத்தை பத்தி, அதாவது ஜிங்க் சல்பேட் பிளஸ் வேமை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் வயலுக்கு அறுபத்தஞ்சு டு எழுபத்தைந்தாம் நாள் போடக்கூடிய பூ உரம், அதாவது அமோனியம் சல்பேட் பிளஸ் பொட்டாஷ், இது எதற்கு போடணும், இதனால என்ன பயனுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இதற்கான வீடியோ லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன்ல போய் லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நேரம் என் வீடியோவை ரொம்பவே பொறுமையாக காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க அருகாமையில் இருக்கும் நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனல்ல உங்களுக்கு சோசியல் மீடியா பேஜஸ் இருக்கு, அதாவது Facebook, WhatsApp, Telegram, Instagram, இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்க, மறக்காம ஜாயின் பண்ணி.